Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம ரோட் சைடு அம்பானிஸ் சேனலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கு மேலே நம்ம போட்டிருக்கோம். அதில் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா விஜயண்ணனை பற்றியும் நம்ம மக்கள் இயக்கத்தை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நம்ம மாவட்ட தலைவர்கள் பண்ணுற நிறைய நல்ல திட்ட உதவிகள், பொதுச் செயலாளர் பண்ணுற விஷயங்கள், தளபதியோட எல்லா இனிஷியேட்டிவான எல்லா விஷயமும் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு ஐம்பது அறுபது வீடியோவே பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் மாவட்ட தலைவர் ECR சரவணனாவை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் அவர் பண்ணுற விஷயங்கள், நலத்திட்ட உதவிகள், சோஷியல் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது சொல்கிறதுக்கு. ஸோ பேக் டு பேக் நிறைய நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்தா உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, ஒரு லட்ச ரூபா மதிப்பில் பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள். ஸோ இது சாதாரணமான விஷயம் இல்லை, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நான் ஏன் சொல்ல விரும்புகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கட்சிக்காரங்க நம்ம வீட்டுக்கிட்ட, நம்ம தெருமுனையில் ஒவ்வொரு தலைவர்கள் பிறந்த நாள் அன்றைக்கெல்லாம் நீங்கள் இந்த பாட்டு போட்டு நிறைய ஈவெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு புடவை, சில்வர் குடம், ஒரு ஐநூறு பேருக்கு இந்த நலத்திட்ட உதவிகள்னு சொல்லி ரேண்டமாக வச்சுட்டு க்ரௌட் அவ்வளோ லேடிஸு அவ்வளோ ஜென்ட்ஸ் வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு ரேண்டமாக கொடுத்து அமுச்சிருவாங்க. இதுதான் வழக்கமாக எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் இயக்கமாக இருந்து இந்த தமிழக வெற்றி கழகமாக ட்ராவல் பண்ணும்போது நான் எல்லா ஈவெண்ட்ஸுக்கும் மேக்ஸிமம் போயிடுவேன். இந்த எல்லா விஷயத்துலையும் நான் பார்த்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு தேவையான விஷயம். அதாவது இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இதே செ சென்னை புறநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று எரிஞ்சுது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ECR சரவணனாவும் அந்த நிர்வாகிகளும் நேரடியாக அங்கே போனோடனே அவங்களோட டிவி, அப்புறம் பீரோ, படிக்கிற குழந்தைங்க படிக்கிற டேபிள், புக்கு, பேக் எல்லாமே எரிஞ்சு சுக்கு நூறாக போயிருந்தது. ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், பக்கெட் உள் உள்பட எல்லாமே காலி. தேவையான விஷயங்கள் என்னென்னு லிஸ்ட் எடுத்துகிட்டு அந்த பொருட்களை மட்டும் வாங்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப்புக்காக ஒரு தொகையும் கொடுத்துட்டு, இனிமேல் எதுவாக எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கேளுங்க, லோக்கலில் இருக்கிற நம்ம அதாவது தோழர், அதாவது நம்ம மன்ற தலைவர் பேரை கொடுத்து அவங்க நம்பரை கொடுத்து எதுவாக இருந்தாலும் இவரை தெரியப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் அங்கே பல மாவட்டத்தில் நடக்குது. நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு ஒரு விஷயம் தேவை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு தேவையான பொருள் கொடுத்தா தான். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இப்போ எனக்கு படிப்புக்கு காசு தேவை, எனக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும், எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும்னா எனக்கு அந்த படிப்புக்கு காசு தேவை. அந்த படிப்புக்கான ஃபீஸுக்கான காசு கொடுக்காம எனக்கு வேறு ஏதாவது வேறு ஏதாவது வண்டியோ ஃபோனோ யாருன்னா வாங்கி கொடுத்தாங்கன்னா எனக்கு அது தேவை கிடையாது. எனக்கு இப்போ அத்தியாவசியமாக என்ன தேவை? படிப்பு. படிப்புக்கு ஃபீஸ் கட்டணும். அந்த மாதிரி விஷயங்களை தான் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தோழர்கள் சொல்கிறாங்க. இது நான் ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன், அதனால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சி எக்ஸாம்பிளான விஷயமா தான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் மாவட்டத்தில் ஒரு அஞ்சு குழந்தைங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்க முடியாது. நீங்கள் ஃபோட்டோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் அவங்களோட நிலைமை எந்த மாதிரி இருக்குன்ட்டு. உடம்பு சரியில்லாத குழந்தைகள் அவங்கள கண்டுபிடிச்சி ஸோ அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசி வெரிஃபை பண்ணி அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த குழந்தைய உட்காந்து தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்கிற சேர், அந்த சக்கரை வண்டி, அது அஞ்சு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு புடவை, ஒரு ஒரு வேளை சாப்பாடு, அதாவது பிரியாணி வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நிகழ்ச்சியாக பண்ணியிருக்காங்க. இப்போ தெரியும் கொடி ஏற்றிருக்காங்கன்னு தெரியும். நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியலாக லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அந்த கொடி ஏற்ற விழா பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஸோ இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் மாவட்டம் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றியம் பரணிபுத்தூர் உள்ளாட்சி சாந்தி நகர். தமிழக வெற்றி கழகம் சார்பில் பார்த்தீங்கன்னா கொடியேற்றி பயங்கரமாக இதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜே டெல்லி சங்கர், தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா அவர் தான் இதுக்காக ஃபுல் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க இந்த விஷயம். வந்து இது எல்லாருமே பண்ணுற விஷயம்தான். இந்த நலத்திட்ட உதவிகள் எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணுற விஷயம்தான். ஆனால் நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் தேவையான விஷயங்கள் தேவையான நேரத்தில் பண்ணுறது தான் தமிழக வெற்றி கழகம். இது இதை விட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன். நாங்கள் பண்ண விஷயம் தான், வில்லிவாக்கத்தில் நாங்கள் பண்ண விஷயம் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சு நிறைய இடத்துல தண்ணியெல்லாம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கூட நிறைய இடத்துல போய் சாப்பாடெல்லாம் போட்டிருந்தோம். அப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அறிவிப்பு வந்தது. அதாவது ரெண்டாயிரம் ரூபாவோ என்னமோ நினைக்கிறேன், ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு போனால் அந்த பணம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. தண்ணி ஏறின எல்லாருக்கும் காசு வருதுன்னு சொன்னோன்னா அது எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான். எல்லாருக்குமே போய் ரேஷன் கார்டில் ஒரே கியூவாக நிற்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேருக்கு பணம் வந்தது, நிறைய பேருக்கு பணம் வரல. அப்போ வந்த மெயின் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஏறாதவங்களுக்கு காசு கிடச்சிச்சு, தண்ணி ஏறின சில பேருக்கு காசு கிடச்சிச்சு, ஃபுல்லாக முழுங்கினவங்களுக்கு காசு கிடைக்கல. தண்ணி சில பேர் அது நிறைய கம்ப்ளைண்ட் வந்தது. எங்கள் வீடெலாம் தண்ணியில் தான் நின்றுது, ஆனால் எங்களுக்கு காசு வரல. பக்கத்து ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணியே வரல, அவங்க எல்லாருமே காசு வாங்கிட்டாங்க. அது ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு ரூல்ஸ் சொல்கிறாங்க, ரேஷன் கார்டில் அது இருக்கணுன்றாங்க, இது இருக்கணுன்றாங்க, அந்த டாக்குமெண்ட் கேட்குறாங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட டாக்ஸ் அப்போவே வந்தது, ரேண்டமாக வந்தது. ஏன்னா நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா, அந்த மழை பெஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்தில் சிக்கோ நகர் உள்ள பாரதி நகர் தெரியும், சென்னையில் தெரியிறவங்களுக்கு தெரியும் அந்த ஏரியாலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா குடிசை வீடு இருக்குது. வில்லிவாக்கம் பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஜங்ஷனில் தான் குடிசை வீடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நிறைய வீடுங்க இருக்குது குடிசை இருக்கிற அவங்க வீடு வந்து நம்ம மாடியிலேருந்து பார்த்தோம், ஒரு வீட்டு பில்டிங் மேலேருந்து பார்த்தோம்னா அந்த குடிசை பாதி தண்ணியில் நின்றுது. டேரெக்டாக அதுக்கு உள்ளே போய் அந்த இடத்த பார்த்துட்டு அந்த இடத்துல ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ எடுத்துகிட்டு எங்கள் பொதுச் செயலாளருக்கு அனுப்பிச்சோம், ஆனந்த் சாருக்கு.
ஸோ அவர் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இம்மிடியட்டாக எங்கள் லைனில் வந்து சொன்னார், எந்த இடம்னு கேட்டால் வில்லிவாக்கத்தில் இந்த மாதிரி இடம் இருக்குது சார், நம்ம இந்த இடத்த டார்கெட் பண்ணி இவங்களுக்கு நல்ல விஷயம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஆனால் வேறு எங்கேயுமே தண்ணி வரல, பெருசாக பாதிப்பு இல்லை, இவங்க குடிசை வீடு, இவங்களாம் சத்திரம் அங்கங்கே மாறி இருக்காங்க, படிக்கிற குழந்தைங்க நிறைய இருக்குது, புக்கெல்லாம் தண்ணியில் நனைஞ்சிருக்கு அப்படின்னு இவ்வளோ ஃபேமிலி இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு யோசிக்கும் போது எல்லா வீட்டுக்கும் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வச்சு நம்ம கொடுத்தோம். இது எல்லாருமே நம்ம வீடியோ கூட போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது அவங்களுக்கு தேவையான விஷயம். அவங்க சொன்ன விஷயம் இருக்குது. சாப்பாடு கொண்டு வரும்போது கூட நிறைய கட்சிக்காரங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க, தம்பி தெரு முனையிலே நின்றுவாங்க, ரெண்டு பெல் அடிப்பாங்க, வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க, பாத்திரம் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே போயிடுவாங்க. நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் உள்ளே வந்து, அதான் எங்கள் டீம், நீங்கள் மட்டும்தான் உள்ளே வந்து எந்தெந்த இடம் தண்ணி இருக்குது உள்ளே இறங்கி பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி. இதை நாங்கள் எப்போ பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பண்ணோம், கட்சி ஆரம்பத்துக்கு முன்னாடியே பண்ண விஷயம். ஸோ அந்த வீட்டுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுத்தோம். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே கொடுக்கறது விஷயம் கிடையாது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குன்ற நேரத்தில் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் பேக் டு பேக் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நிகழ்வுக்கு தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். வந்தது எங்களையும் கண் கலங்க வச்சுச்சு. இந்த உதவி பார்த்தீங்கன்னா எவ்வளோ உதவிகள் நாங்கள் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு உதவியை யோசித்து இந்த மாதிரி செய்யணும்னு இவர் சொன்னது நான் ஏதோ சாதாரணமாக நினச்சிட்டேன். அது அது சாதாரணமாக இல்லாமல் இந்த அளவுக்கு இவங்களே கண் கலங்குற அளவுக்கு இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்காரு டில்லி சங்கர் அண்ணன் அவர்களுக்கு வந்து மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இருக்கும்போது யார் வேணா உதவி பண்ணலாம், ஆனால் இல்லாதவர்களுக்கு உதவி பண்ணுறது தான் பெரிய ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் செஞ்சு காமிச்சிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப மனநிறைவாக இருக்குது. எங்கள் தளபதிக்கு, எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவருக்கு இந்த மாதிரி ஒரு தோழர் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பரணிபுத்தூர் ஊராட்சியில் வந்து மிக சிறப்பாக எல்லாரும் நற்பணி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இவரும் வந்து இந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு. இது ரெண்டாவது வாட்டி இந்த இடத்துல ஃபங்க்ஷனுக்கு வரேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி சங்கரண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அன்பு தான் எல்லாமே நம்மளுக்கு.